Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். போன கிளாஸில் அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் இயல் 1, இயல் 2, இயல் 3 இந்த 3 டாப்பிக்கும் நம்ம வீடியோவை பார்த்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேம் முடிஞ்சுது. இப்போ செகண்ட் டேமில் இயல் 4, இயல் 5, இயல் 6 அப்படிங்கிற 3 வீடியோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மிஸ் பண்ணாத பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவை பார்ப்போம். இயல் 4, இயல் 5, இயல் 6. ஓகேங்களா? மிஸ் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகேங்களா? வரக்கூடிய டிஆர்பி, டெட்டு, எஸ்ஜிஎல், TNPSC ஓகேங்களா? போட்டித் தேர்வுக்கு எல்லா இதுலேயுமே நமக்கு தமிழிலிருந்து நிறையா கொஸ்டின் வருது. கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாத பாருங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். பாருங்க, இயல் 4. இயல் 4ல் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, கண்ணென தகும், அதாவது பார்த்தீங்கன்னா மூதுரை. ஓகேங்களா? மூதுரை. மூதுரை நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஔவையார். மூதுரை நூலை எழுதியவர் ஔவையார். மனிதனை உயர்த்துவது கல்வி. அப்போ மனிதனை உயர்த்துவது கல்வி. செல்வமாக கருதத்தக்கது கல்வி. அப்போ மனிதனை உயர்த்துவது கல்வி, செல்வமாக கருதத்தக்கது கல்வி. பிறருக்கும் தந்தாலும் குறையாமல் வளர்வது கல்வி. பிறருக்கும் தந்தாலும் குறையாமல் வளர்வது கல்வி. பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாதது கல்வி. பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாதது கல்வி. கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று பாடியவர். இந்த கொஷினை TNPSCயில் 2-3 டைம் கேட்டான். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று பாடியவர் ஔவையார். அரசனுக்கு சிறப்பு தான் நாட்டில் மட்டுமே. அரசனுக்கு சிறப்பு தன் நாட்டில் மட்டுமே. அரசனுக்கு சிறப்பு தன் நாட்டில் மட்டுமே. பாடலின் கருத்து மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். ஓகேங்களா? மன்னனை விட கற்றதலே சிறந்தவர். மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். பாருங்க, சொல்லும் பொருளும் மாசற குறைவு இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிடு ஆராய்ந்து, தேசம் அப்படின்னா நாடு, தேசம் என்றால் நாடு. பாருங்க, ஓகேங்களா? ஔவையார் இயற்றிய நூல்கள். ஔவையார் இயற்றிய நூல்கள் 1 ஆத்திச்சூடி, 2 கொற்றைவேந்தன், 3 நல்வழி, 5 மூதுரை. அப்போ ஔவையார் எழுதிய நூல் ஆத்திச்சூடி, கொற்றைவேந்தன், நல்வழி, மூதுரை. மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை. அப்போ மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். இந்நூல் மூதுரை என பெயர் பெற காரணம் சிறந்த அறிவுரைகளை கூறுவதால். இந்நூல் மூதுரை என பெயர் பெற காரணம் சிறந்த அறிவுரைகளை கூறுவதால். மன்னனுக்கு மாசற்ற கற்றேனும் சீர்தூக்கின் என்ற பாடலை பாடியவர் ஔவையார். எந்த நூலிலிருந்து கேட்டாங்கன்னா மூதுரை. எந்த நூலிலிருந்து கேட்டாங்கன்னா மூதுரை. மூதுரையில் 31 பாடல்கள் உள்ளன. மூதுரையில் எத்தனை பாடல் இருக்கு? 31 பாடல்கள் இருக்கு. மூதுரையில் எத்தனை பாடல்கள் இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா 31 பாடல்கள். மூதுரையில் எத்தனை பாடல்கள்? 31 பாடல்கள் உள்ளன. மூதுரையில் 31 பாடல்கள் உள்ளன. இப்போ அடுத்த பாடம் பாருங்க, ஓகேங்களா? இயல் 4ல் இரண்டாம் பாடம். அது பார்த்தீங்கன்னா துன்பம் வெல்லும் கல்வி. துன்பம் வெல்லும் கல்வி. துன்பம் வெல்லும் கல்வி இயல் 4ல் ரெண்டாவது பாடம். இயல் 4ல் ரெண்டாவது பாடம் தான் துன்பம் வெல்லும் கல்வி. துன்பம் வெல்லும் கல்வி பாடலை எழுதியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். துன்பம் வெல்லும் கல்வி பாடலை எழுதியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கல்வியே அழகே அழகு என்பார் பெரியோர். கல்வியின் அழகே அழகு என்பார் பெரியோர். கல்வியின் அழகை பெறுவதற்கு வழி கற்றபடி நிற்றல். பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்வியின் அழகை பெறுவதற்கான வழி அப்படின்னா கற்றபடி நிற்றல். பண்பாடு இல்லாமல் இந்த கல்வி பயனற்று போகும். பண்பாடு இல்லாவிட்டால் அந்த கல்வி பயனற்று போகும். பண்பாடு இல்லாவிட்டால் அந்த கல்வி பயனற்று போகும். பல்லாண்டு நிலைத்திருப்பது பண்பட்ட மனிதரின் புகழ். பல்லாண்டு நிலைத்திருப்பது பண்பட்ட மனிதரின் புகழ். பின்வருவன பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரின் பாடல் வரிகள். பாடல் வரிகள். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே நீ. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாத நீ, ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது. பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளக்கிட வேண்டும். மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். இந்த பாடலை பாடியவர் ஓகேங்களா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து பாருங்க, சொல்லும் பொருளும். அடுத்தது சொல்லும் பொருளும். தூற்றும்படி, சொல்லும் பொருளும் தூற்றும்படி, இகழும்படி. தூற்றும்படி, இகழும்படி. தூற்றும்படினா ஓகேங்களா இகழும்படி. மூத்தோர் அப்படின்னா பெரியோர். வற்றாமல் அப்படின்னா அழியாமல். மாற்றார் அப்படின்னா மற்றவர். நெறி என்றால் வழி. நெறி என்றால் வழி. நமக்கு அறிஞர் பொருள்ல இருந்து நிறையா கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அறிஞர் பொருள்ல இருந்து நிறையா கொஷின்னு கேட்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பாருங்க, தூற்றும்படி, இகழும்படி, மூத்தோர் பெரியோர், வற்றாமல் அழியாமல், மற்றார் மற்றவர், நெறி அப்படின்னா வழி. பண்பு நெறி மாறாமல் இருக்க வேண்டியது. பண்பு நெறி மாறாமல் இருக்க வேண்டியது பழகும் முறையிலும் பேசும் முறையிலும். பழகும் முறையிலும் ஓகேங்களா பேசும் முறையிலும். பண்பு நெறி மாறாமல் இருக்க வேண்டியது பழகும் முறையிலும் பேசும் முறையிலும். தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர், மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதுடன் ரெண்டு பாடம் முடிஞ்சது. அடுத்த பாடம் பாருங்க ஓகேங்களா, கல்வி கண் திறந்தவர். இது இயல் நாளில் மூணாவது பாடம், கல்வி கண் திறந்தவர். கல்வி கண் திறந்தவர் என பாடப்படுபவர் காமராஜர். கல்வி கண் திறந்தவர் எனப்படுபவர் கல்வி கண் திறந்தவர் எனப்படுபவர் காமராஜர். தொடக்கத்தில் ஆசிரியர் வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். அதாவது பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் ஆசிரியர் வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். பொதுவான ஓரிடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கற்பிக்கும் இடங்களே இன்றைய பள்ளிக்கூடங்கள்.
பொதுவான ஓர் இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கற்கும் இடங்களே இன்றைய பள்ளிக்கூடம். ஊர்தோறும் பாருங்க, ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்று முடிவு எடுத்தவர். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்தவர் காமராஜர். படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும் என்று கூறியவர். படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று கூறியவர் காமராஜர். நாடு முழுக்க எத்தனை பள்ளி? 50,000. ஓகேங்களா? எவ்வளவு? நாடு முழுவதும் 50,000 பள்ளிகளை திறக்க முடிவு செய்தவர் காமராஜர். காமராஜர் திட்டப்படி இருக்க வேண்டிய பள்ளிகள். காமராஜர் திட்டப்படி இருக்க வேண்டிய பள்ளிகள். அப்போ காமராஜர் திட்டப்படி இருக்க வேண்டிய பள்ளிகள் பாருங்க. ஓகேங்களா? 1 மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி. அப்போ 1 மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி இருக்குன்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? 1 மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, 1 மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி. 3 மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, 3 மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி. 5 மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி. ஓகேங்களா? அப்போ பாருங்க, 1 மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி இருக்குன்னு சொல்கிறாரு, 3 மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி இருக்குன்னு சொல்கிறாரு, 5 மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி. மாணவர்களுக்கு ஒரு வேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தவர் காமராஜர். காமராஜர் பார்வையிட்ட பாலம். காமராஜர் பார்வையிட்ட பாலம் பரமக்குடி தரைப்பாலம். காமராஜர் பார்வையிட்ட பாலம் பரமக்குடி தரைப்பாலம். காமராஜர் ஆட்சி காலத்தில் கல்வித்துறை விதியின்படி 3 மைல் தூரத்துக்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வேறு பள்ளிக்கூடங்கள் அனுமதி கிடையாது. அனுமதி கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா 3 மைல் தூரத்திற்கு பள்ளிக்கூடம் இருத்தல், பக்கத்தில் வேறு பள்ளி அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆடு மேய்க்கும் சிறுவர்களுக்கு பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர். ஆடு மேய்க்கும் சிறுவர்களுக்கு பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர் காமராஜர். குழந்தைகள் பள்ளி செல்வதற்கு நீண்ட தூரம் நடக்கக்கூடாது என்று எண்ணியவர் காமராஜர். குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்கக்கூடாது என்று எண்ணியவர் காமராஜர். பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒரு வேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர் காமராஜர்.
கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறக்க செய்த சிந்தனையாளர் காமராஜர். காமராஜரை கல்வி கண் திறந்தவர், காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என்று பாராட்டியவர் தந்தை பெரியார். காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என்று பாராட்டியவர் தந்தை பெரியார். காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என்று பாராட்டியவர் தந்தை பெரியார். பாருங்க, காமராஜனுடைய சிறப்பு பெயர்கள். காமராஜரின் சிறப்பு பெயர்கள் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். காமராஜருடைய சிறப்பு பெயர்கள்: படிக்காத மேதை, படிக்காத மேதை. 2 கருப்பு காந்தி, 2 கருப்பு காந்தி. 3 கர்ம வீரர், 3 கர்ம வீரர். 4 ஏழை பங்காளர், ஏழை பங்காளர். 5 பாருங்க, தலைவர்களை உருவாக்கியவர், தலைவர்களை உருவாக்கியவர். இப்போ மறுபடியும் பாருங்க, ஓகேங்களா, காமராஜருடைய சிறப்பு பெயர்கள். காமராஜருடைய சிறப்பு பெயர்கள்: 1 படிக்காத மேதை, படிக்காத மேதை பாருங்க, கருப்பு காந்தி, கர்ம வீரர், ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்கியவர். காமராஜர் முதல் அமைச்சராக பதவியேற்றிய நேரத்தில், ஓகேங்களா, மூடப்பட்டிருக்கும் 6000 தொடக்க பள்ளிகளை, மூடப்பட்டிருந்த 6000 பள்ளிகளை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். இப்போ ஓகேங்களா, காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் மூடப்பட்டிருந்த, ஓகேங்களா, எவ்வளவு? 6000 தொடக்க பள்ளிகள். அப்போ மூடப்பட்டிருந்த 6000 தொடக்க பள்ளிகளை உடனடியாக திறக்க ஆணையிட்டவர் காமராஜர். அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வியான சட்டத்தை, அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தியவர் காமராஜர். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர். சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் காமராஜர். பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தியவர் காமராஜர். காமராஜர் பல கிளை நூலகங்களையும் தொடங்கினார், பல கிளை நூலகங்களையும் தொடங்கினார். காமராஜர் தொடங்கிய கல்வி நிறுவனங்கள்: பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள். அப்போ காமராஜர் தொடங்கிய கல்வி நிறுவனம் பாருங்க, பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள். கல்விக்கு புரட்சிக்கு வித்திட்டவர், கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் யாரு? காமராஜர்.
பாருங்க, காமராஜர் தமிழக அரசு செய்த சிறப்புகள். காமராஜருக்கு தமிழக அரசு செய்த சிறப்புகள். காமராஜருக்கு தமிழக அரசு செய்த சிறப்புகள். மதுரை பல்கலைக்கழகம். மதுரை பல்கலைக்கழகம், அதாவது மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1966. அதாவது மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. எந்த ஆண்டு? 1966. நடுவண் அரசு 1976, அதாவது 10 ஆண்டுகள் கழித்து இந்திய மாமணி விருது, அதாவது பாரத் ரத்னா விருது வழங்கியது. ஓகேங்களா? ஓகேங்களா? 1966இல் தான் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. அப்படியே ஒரு 10 வருஷம் கூட்டிக்கும், 1976இல் தான். ஓகேங்களா? காமராஜருக்கு பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டது. காமராஜர் வாழ்ந்த சென்னை இல்லம், காமராஜர் வாழ்ந்த சென்னை இல்லம், விருதுநகர் இல்லம் ஆகியன அரசுடைமை ஆக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டது. நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டது. சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டது. சென்னையில் மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டது. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டது. கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. மணிமண்டபம் அமைக்கப்பட்ட நாள் 2/10/2000. 2/10/2000. இத்துடன் கேட்கலாம் 3 பாடம் முடிஞ்சுது. நாலாவது பாடம் பாருங்க, நூலகத்தை நோக்கி. அப்போ இயல் நாளில் நம்ம இப்போ பார்க்கக்கூடியது நாலாவது பாடம் நூலகத்தை நோக்கி. கற்றது கையளவு, கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்பார் ஔவையார். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு, ஓகேங்களா, என்பார் ஔவையார். உலக அறிவை பெறுவதற்கு வழி பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படித்தல். உலக அறிவை பெறுவதற்கு வழி பல்வேறு துறை சார்ந்த நூலகங்களை தேடி படித்தல். நூலகத்தினுடைய வகைகள் பாருங்க. மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம். எப்போ தொடங்கினானா 2010. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம் எப்போ தொடங்கப்பட்டது? 2010. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய தரைத்தளம் மற்றும் 8 அடுக்குகளை கொண்டது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய பரப்பளவு 8 ஏக்கர். அப்போ 8 அடுக்கு 8 ஏக்கர். ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது. ஆசிய கண்டத்தில் மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது. அப்போ பாருங்க, ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. கொஷின் இதிலிருந்து கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதிலிருந்து கொஷின் கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எதுனா அண்ணா நூற்றாண்டு நூலகம். எப்போ தொடங்கினாங்கன்னா 2010. அண்ணா நூற்றாண்டு நூலகம் தரைத்தளம் முதல் மற்றும் 8 அடுக்குகளை கொண்டது. அதாவது தரைத்தளத்திலிருந்து ஓகேங்களா 8 அடுக்குகளை கொண்டது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய பரப்பளவு எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா 8 ஏக்கர். அப்போ ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னை. ஆசியா கண்டத்தில் மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குன்னா சீனாவில் உள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குன்னா அமெரிக்காவில் இருக்குது. லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா, அங்கே இருக்குது. அப்போ உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் அமெரிக்காவில் இருக்குது. ஆசியாவில் மிகப்பெரிய நூலகம் சீனாவில் இருக்குது. ஓகேங்களா. இரண்டாவது ஆசியாவில் இரண்டாவது பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம். எப்போ தொடங்கினான்னா 2010. நூலக விதிகளை உருவாக்கிய முனைவர் இரா அரங்கநாதன். இரா அரங்கநாதன். அப்போ நூலக விதிகளை உருவாக்கிய முனைந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா இரா அரங்கநாதன். அதனால் இவரை இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் இரா அரங்கநாதர். அப்போ இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் ஓகேங்களா இரா அரங்கநாதன். அடுத்து பாருங்க, நூலக தினம். நூலக தினம் ஆகஸ்ட் 12. பழைய புக்கில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 9ன்னு இருப்பாங்க. ஓகேங்களா, பழைய புக்கில் ஆகஸ்ட்டு 9ன்னு இருக்குது, இது தவறு. அப்போ நூலக தினம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு 12 தான் சரியானது. ஓகேங்களா, பழைய புக்கில் ஆகஸ்ட் 9ன்னு இருக்குது, நூலக தினம் ஆகஸ்ட் 12 தான் சரியானது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் தரைத்தளத்தில் பார்வையாளர் திறன் குறைபாடு உடையவர்களுக்கு பிரிவு உள்ளது. தொட்டு பார்த்து படிப்பதற்கான நூலகம், தொட்டு படித்து பார்ப்பதற்கான நூலகம், அதுக்கு பேர் பிரைலி நூலகங்கள். அப்போ பிரைலி தினம் வருஷ வருஷம் நான் எப்போ கொண்டாடுறோன்னா ஜனவரி 4. பிரைலி தினம் ஜனவரி 4. அப்போ ஓகேங்களா, இது எங்கே இருக்குது? அண்ணா நூற்றாண்டகத்தினுடைய தரை தளத்தில் பார்வை திறன் குறைபாடு உடையவர்களுக்கான பிரிவு. அப்போ தரைத்தளத்தில் யாருக்கு இருக்குது? தொட்டு பார்த்து படிப்பதற்கான நூலகம் பிரைலி நூலகம்னு அதுக்கு பேர். ஓகேங்களா, அப்போ பிரைலி தினம் என்னைக்கு கொண்டாடுனா ஜனவரி 4. பார்வை திறன் குறைபாடு உடையோர் கேட்டு அறிய உதவுபவை ஒளி வடிவ நூலகங்கள். ஒளி வடிவ நூலகங்கள். ஒளி வடிவ நூலகங்கள் குறுந்தகடுகள் வடிவில் இருக்கும். செயற்கை மரம் உள்ள பகுதி குழந்தைகளுக்கான பகுதி.
குழந்தைகளுக்கான பகுதியில் 20,000த்துக்கு மேற்பட்ட பல்லூடகங்கள், குறுந்தகடுகள் உள்ளன. குழந்தைகளுக்கான பகுதியில் பிற நாடுகளில் இருந்து திரட்டப்பட்ட 50,000த்துக்கு மேற்பட்ட, எவ்வளவு? 50,000த்திற்கு மேற்பட்ட நூல்கள் உள்ளன. பழமையான ஓலைச்சுவடிகள் சேகரித்து பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ள இடம் 7ஆம் தளம். அப்போ பழமையான ஓலைச்சுவடிலாம் எந்த தளத்தில் சேகரிக்கிறாங்கன்னு கேட்டாங்கன்னா 7ஆம் தளம். அடுத்து பாருங்க, வரலாறு புவியியல் சுற்றுலா நூல்கள். வரலாறு புவியியல் சுற்றுலா நூல்கள் உள்ள இடம் இதுவும் 7ஆம் தளம். அப்போ 7ஆம் தளத்தில் ஓலைச்சுவடியும் இருக்குது, வரலாறு புவியியல் சுற்றுலா நூல்களும் இந்த 7ஆம் தளத்தில் இருக்குது. அப்போ 7ஆம் தளத்தில் வரலாறு புவியியல் சுற்றுலா ஓலைச்சுவடிகளாக காணப்படுது. அப்போ அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் 8 திசைகளும், அதாவது 8 அடுக்குலையும் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். 8 தளத்துலையும் அண்ணா நூற்றாண்டு நூலகம் மொத்தம் 8 தளங்களை உடையது, 8 ஏக்கர்களை உடையது. அண்ணா நூற்றாண்டு நூலகம் 8 தளங்களையும் 8 ஏக்கர்களையும் உள்ளது. இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னையில் ஓகேங்களா இருக்குது. 2010 தான் தொடங்கினாங்க. இது ஆசியாவிலேயே 2வது பெரிய நூலகம். பாருங்க, தரைத்தளத்தில் சொந்த நூல் படிப்பகம், பிரைலி நூல்கள். ஓகேங்களா, அது தரைத்தளத்தில். முதல் தளத்தில் குழந்தைகள் பிரிவு பருவ இதழ்கள். இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள். இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள். மூன்றாம் தளத்தில் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். நான்காம் தளத்தில் பொருளியல், சட்ட வணிகவியல், கல்வி. ஐந்தாம் தளத்தில் பாருங்க, கணிதம், அறிவியல், மருத்துவம். எதில்? ஐந்தாம் தளத்தில். ஆறாம் தளத்தில் பாருங்க, ஓகேங்களா, பொறியியல், வேளாண்மை, திரைப்பட கலை. ஏழாம் தளத்தில் பாருங்க, வரலாறு, சுற்றுலா. எட்டாம் தளத்தில் நூலகத்தின் நிர்வாக பிரிவு. அப்போ எட்டாம் தளத்தில் நூலகத்தின் நிர்வாக பிரிவு. அண்ணா நூற்றாண்டு நூலகம் முழுவதும் குளிர் பதன வசதி செய்யப்பட்டுள்ளது, அதாவது ஏசி. ஓகேங்களா, அண்ணா நூற்றாண்டு நூலகம் முழுவதும் குளிர் பதன வசதி செய்யப்பட்டுள்ளது, ஏசி செய்யப்பட்டுள்ளது. தமிழக அரசு புதிதாக தொடங்கப்பட்டுள்ள திட்டம்தான் நடமாடும் நூலகம். அப்போ இந்தியாவிலேயே நடமாடும் நூலகம் நம்ம தமிழ்நாட்டில் தான் அறிமுகம் செஞ்சோம். நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்களுள் சிலர். அப்போ நூலகத்தில் படித்து உயர்ந்த நிலையில் அடைந்தவர்கள் சிலர் யார் யார் இருப்பாருங்க? அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். அப்போ 4 பேர், அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். இவங்க எல்லாமே நூலகத்தில் படித்து உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள். அது பாருங்க, இன்னும் சில செய்திகள். இன்னும் இந்த பாடத்திலேயே இன்னும் சில செய்திகள்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்குறான். அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா, மிஸ் பண்ணாத பாருங்கள்.
ஆற்றவும் கற்றவர் அறிவுடையார், ஆற்றவும் கற்றார் அறிவுடையோர், ஆற்று உணா வேண்டுதில் ஆகிய அடிகள் பழமொழி 400 நூலில் இடம்பெற்றுள்ளது. அது பார்த்தீங்கன்னா கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் ஆற்றுனா வேண்டுதல் இல்லை, அதாவது கற்றவனுக்கு கட்டிச்சோறு தேவையில்லை அப்படின்னு பழமொழி 400 நூலில் சொல்லப்படுகிறது. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு திருக்குறள் சொல்லுது. காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள். அப்போ காமராஜர் பிறந்த நாளை நம்ம கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். எப்போனா 1903 ஜூலை 15. அப்போ கல்வி வளர்ச்சி நாள் எப்போ? ஜூலை 15. காமராஜர் பிறந்தது 1903 ஜூலை 15. அந்த ஜூலை 15 தான் கல்வி வளர்ச்சி தினமாக கொண்டாடுறோம். அப்போ காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி தினமாக கொண்டாடுறோம். அடுத்து டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் ஆசிரியர் தினம் எப்போனா செப்டம்பர் 5. அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர் தினம் அக்டோபர் 15. விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் தினம் எப்போ? ஜனவரி 12. ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் குழந்தைகள் தினம் நவம்பர் 14. அப்போ ஓகேங்களா, காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள், கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை 15. டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் ஆசிரியர் தினம் ஜனவரி இல்லை செப்டம்பர் 5. அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர் தினம் அக்டோபர் 15. விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் தினம் ஜனவரி 12. ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் குழந்தைகள் தினம் ஜனவரி 14. ஓகேங்களா, ஜனவரி 14. அடுத்து பார்த்தீங்கன்னா கலை சொற்கள், கலை சொல் அறிவோம். ஓகேங்களா, அதாவது பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அல்லது கலை சொற்கள்னு சொல்லுவாங்க, அல்லது கலை சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, இதுலேயும் நமக்கு சிலபஸ் டாப்பிக்கில் நிறையா கேட்கக்கூடிய கொஷின்லாம் இதில் இருக்குது, நிறையா கேட்கக்கூடிய கொஷின்லாம் இதில் இருக்குது. ஓகேங்களா, பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா கலைச்சொல் அறிவோம். கல்வி அப்படின்னா எஜுகேஷன், தொடக்க கல்வினா பிரைமரி ஸ்கூல், மேல்நிலை பள்ளினா ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் அப்படின்னா லைப்ரரி, மின் படிக்கட்டுனா ஓகேங்களா எஸ்கலேட்டர், மின் தூக்கினா லிஃப்ட்டு, மின் இதழ்கள்னா இ மேஜின்ஸ், மின்னஞ்சல் அப்படின்னா இமெயில், மின் நூலகனா இ லைப்ரரி, மின் நூல்னா இ புக்கு, குறுந்தகடுனா கம்பக்டு டிஸ்க்கு அல்லது சிடின்னு சொல்லுவாங்க, கம்பக்டு டிஸ்க்கு. இந்தியாவிலேயே முதன்முறையாக நூலக சட்டத்தை அறிமுகம் செய்த மாநிலம் தமிழ்நாடு. எப்போனா 1948, 1948.
மறுபடியும் பாருங்க, கலைச்சொற்கள். கல்வினா எஜுகேஷன், தொடக்க கல்வினா பிரைமரி ஸ்கூலு, மேல்நிலைப்பள்ளினா ஹையர் செகண்டரி ஸ்கூலு, நூலகனா லைப்ரரி, மின் படிக்கட்டுனா ஓகேங்களா எஸ்கலேட்டர், மின் தூக்கினா லிஃப்ட்டு, மின் இதழ்கள்னா இ மேகசின், மின்னஞ்சல்னா இமெயில், மின் நூலகனா இ லைப்ரரி, மின் நூல்னா இ புக்கு, குறுந்தகடுனா கம்பக்ட் டிஸ்க், அதாவது சிடின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்தியாவிலேயே முதன்முறையாக நூலக சட்டத்தை அறிமுகம் செய்த மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே முதன்முறையாக நூலக சட்டத்தை அறிமுகம் செய்த மாநிலம் தமிழ்நாடு. எப்பன்னு கேட்டாங்கன்னா 1948. ஓகேங்களா? 1948. இத்துடன் 4வது இயல் உங்களுக்கு தெளிவாக வீடியோவாக கொடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.